Welcome to Chennai Oscar Institute. நம்ம இன்ஸ்டியூட்ல கும்பகோணம் பிரான்ச்ல டெஸ்ட் சீரிஸ் ஒன்று கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டெஸ்ட் சீரிஸ் வந்து டிஎன்பிஎஸ்சி அண்ட் போலீஸ்க்காக கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி டிசம்பர் மந்த்லேயே அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ உடனே போய் நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த டெஸ்ட் சீரீஸ்ல வந்து ஃபிஃப்டி டெஸ்ட் அவைலபிளா இருக்கு. அந்த டெஸ்ட் சீரீஸோட பேக்கேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் தான். ஸோ சீக்கிரமா போய் ஜாயின் பண்ணிக்கோங்க, நீங்களும் ரொம்ப பெனிஃபிட் அடைவீங்க. ஸோ அந்த பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி மேலும் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம பொங்கலை முன்னிட்டு நம்ம இன்ஸ்டியூட்ல இருந்து ஆஹ் கும்பகோணம் பிரான்ச்ல நியூ பேட்சஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்றாங்க. T N P S C, T N U S R B, police, TET exam படிக்கிறவங்களுக்காக, SSC and railway எல்லாருக்காகவுமே new patches start பண்றாங்க. செவன்டீன்ல இருந்தே அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சீக்கிரமா நீங்களும் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க கும்பகோணம் பிரான்ச்ல. அந்த பேட்சோட ஃபீஸ் வந்து ஒன் இயர் வேலிடிட்டி ஃபீஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர்டீன் தௌசண்ட் தான். ஸோ சீக்கிரமா போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ஆவரேஜ் கான்செப்ட் பத்தி பார்க்க போறோம். லாஸ்ட் வீடியோல என்ன பார்த்து முடிச்சோம்னா ஏஜஸோட கம்ப்ளீட்டா கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஏஜஸ் வீடியோ கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஏஜஸ்ல வேற ஏதாவது சம் அட்வான்ஸா இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் செக்ஷன்ல கொஸ்டின் மென்ஷன் பண்ணுங்க, நான் வீடியோல சம் சால்வ் பண்றேன். ஓகே, எக்ஸ்ட்ராவா எனக்கு ஏதாவது சம்ஸ் கிடைச்சாலும் நான் வீடியோல போடுறேன். இப்போ நம்ம ஆவரேஜ் பார்க்கலாம். ஆவரேஜ்ல வந்து ஆவரேஜ்னா ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, ஆவரேஜ்னாலே total number of observations divided by number of observation. ஆவரேஜ்னா என்ன? Total number of observation divided by number of observation. அதாவது இப்ப டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ரெண்டு நம்பர், அதாவது ஒரு டெஸ்ட்ல வந்து நீங்க டுவெண்ட்டி ஃபைவ் மார்க் எடுக்கிறீங்க, இன்னொரு டெஸ்ட்ல தேர்ட்டி மார்க் எடுக்கிறீங்க. அந்த ரெண்டு மார்க்குக்கும் இப்ப உங்களை என்ன கேக்குறாங்களா, ஆவரேஜ் மார்க் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இங்க தேர்ட்டி இல்லையா, டுவெண்ட்டி ஃபைவும் தேர்ட்டியையும் ஆட் பண்ணணும். அப்ப என்ன வரும், ஃபிஃப்டி ஃபைவ். அதை நியூமரேட்டர்ல போடணும். ஃபிஃப்டி ஃபைவ் டிவைடட் பை எத்தனை கவுண்ட் இருக்கு, அதாவது எத்தனை சப்ஜெக்ட்ஸ் இருக்கு, two subjects. So divided by two. அப்ப ஃபிஃப்டி ஃபைவ் டிவைடட் பை டூன்னு போடணும். அப்ப டுவெண்ட்டி டூ பாயிண்ட் ஃபைவ்னு வரும் ஆவரேஜ் மார்க். புரியுதா? ஒரு சப்ஜெக்ட்ல வந்து தேர்ட்டி மார்க்கு, இன்னொரு சப் அதாவது ரெண்டு நம்பர்னே வச்சுக்கோங்களேன், ஒன்னு தேர்ட்டி இன்னொன்னு டுவெண்ட்டினா ஆவரேஜ் ரெண்டுத்துக்கும் கேட்டா என்ன பண்ணணும், அந்த டுவெண்ட்டியும் தேர்ட்டியும் ஆட் பண்ணிக்கணும், which is fifty divide by எத்தனை நம்பர், ரெண்டு நம்பர், டிவைட் பை அப்ப டூவால டிவைட் பண்ணா ஃபிஃப்டி பை டூ என்ன, டுவெண்ட்டி ஃபைவ். அப்ப ஆவரேஜ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ். புரியுதா? இப்ப இங்க பாருங்களேன், find the average of the following நம்பர்ஸ்னு சொல்லிட்டு மூணு ஆறு நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்ப ஆவரேஜ் எப்படி கண்டுபிடிப்போம்? Average is equal to total number of observation நியூமரேட்டர்ல, கரெக்டா? அப்ப என்ன பண்ணணும், one fifty five plus one twenty eight plus one thirty seven plus one forty plus one sixty plus one thirty two. இதெல்லாம் நியூமரேட்டர்ல ஆட் பண்ணணும். டினாமினேட்டர்ல என்ன பண்ணணும், எத்தனை கவுண்ட் இருக்கு, சிக்ஸ். ஸோ சிக்ஸால டிவைட் பண்ணணும். அப்படி பண்ணா என்ன வரும், ஆட் பண்ணுங்க, One fifty five one twenty eight add பண்ணுங்க. சரி, மொத்தமாவே ஆட் பண்ணிடலாம். One thirty seven one forty one sixty ஒரு one thirty two two ninety டூவா? Ten seventeen twenty two seven nine twelve sixteen twenty five three four five six eight eight fifty two வருது. இந்த எல்லா வேல்யூஸையும் ஆட் பண்ணா eight fifty two divide by என்ன சிக்ஸ் இருக்கு. Eight fifty two divide by six பண்ணுங்க. சிக்ஸால டிவைட் பண்ணீங்க அப்படின்னா six ones are six two six fours are twenty four remainder one twelve six twos are twelve இல்லையா? அப்ப என்ன டைம் கேன்சல் ஆகுது? One forty two time cancel ஆகுது. அப்ப AVERAGE நமக்கு என்ன வந்திருக்கு? Which is one forty two. Average value one forty டூனா answer is one forty two. புரியுதா? ஆவரேஜ்னா total value of observation divide by number of observation எத்தனை? Eight fifty two by six வந்து one forty two. So answer is option D. இதுதான் AVERAGE. செகண்ட் சம் பாருங்களேன். Average of five consecutive odd number is ninety five. Consecutive நம்பர்ஸ்னா முதல்ல என்ன? கான்சிக்யூட்டிவ் நம்பர்னாலே அடுத்தடுத்து வர நம்பர், அதாவது one two three four five இதெல்லாம் consecutive. First five consecutive number சொல்லுங்கன்னா one two three four five லைனா சொல்லலாம். சரியா? கான்சிக்யூட்டிவ்னா அடுத்தடுத்து வர்றது. இங்க அது மட்டும் கொடுக்காம ஃபைவ் கான்சிக்யூட்டிவ் ஆட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆட் நம்பர்ல கான்சிக்யூட்டிவ், அதாவது one three five seven nine இதுதானே ஆட் நம்பர்ல கான்சிக்யூட்டிவா வர நம்பர். ஸோ ஆட்னா இது மட்டும், ஈவனா டூ ஃபோர் சிக்ஸ் எயிட் அந்த மாதிரி. அதோட AVERAGE வந்து நைன்டி ஃபைவ் கொடுத்துட்டாங்க. இப்போ என்ன கேக்குறாங்க? Second number in descending ascending order. நம்ம முதல்ல அந்த அஞ்சு நம்பர் என்னன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்ச பிறகு அதை அசெண்டிங் ஆர்டர்ல அரேஞ்ச் பண்ணணும். அசெண்டிங் ஆர்டர்னா என்ன? சின்ன நம்பர்ல இருந்து பெரிய number, smaller number to bigger number arrange பண்ண ascending order, larger number to smaller number arrange பண்ண டிசெண்டிங் ஆர்டர். நம்ம அசெண்டிங் ஆர்டர்ல அரேஞ்ச் பண்ணிட்டு அதுல செகண்ட் நம்பர் என்னன்னு கண்டுபிடிக்க போறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து அந்த அஞ்சு நம்பரை நீங்க ஃப்ரேம் பண்ணுங்க. அதாவது வேரியபிள் வச்சு நம்ம ஃப்ரேம் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் ஒரு நம்பரை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபைவ் கான்சிக்யூட்டிவ் ஆட் நம்பர் கரெக்டா? இந்த எக்ஸ் நீ ஒன்னு, ஏன்னா ஆட் நம்பர்னா ஸ்டார்டிங் வித் ஒன் இல்ல, சோ ஒன்னுன்னு எடுத்துக்கிட்டேன்னா அடுத்த நம்பர் என்னவா இருக்கணும்? கான்சிக்யூட்டிவ் ஆட் நம்பர்னா one three five seven nine வரணும் கரெக்டா? ஃபைவ் கான்சிக்யூட்டிவ் ஆட் நம்பர்னா அப்ப ஒன்னு நீ எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டேன். இந்த எக்ஸ் கூட என்ன ஆட் பண்ணா அடுத்து த்ரீ வரும்? டூ ஆட் பண்ணாதானே த்ரீ வரும். சோ டூ. அடுத்தது இது கூட என்ன ஆட் பண்ணா ஃபைவ் வரும்? பிளஸ் டூ ஆட் பண்ணணும். இப்போ ஆல்ரெடி ஒரு டூ இருக்கு, ஸோ பிளஸ் ஃபோர். அடுத்தது அகைன் இது கூட ஒரு டூ ஆட் பண்ணணும், ஸோ எக்ஸ் பிளஸ் சிக்ஸ். திருப்பியும் ஒரு டூ ஆட் பண்ணணும், எக்ஸ் பிளஸ் எயிட். புரியுதா கான்செப்ட் என்னன்னு?
ஆட் நம்பர்னால சொல்லியிருக்கிறதுனால one three five seven nine எடுத்துக்கிட்டோம். இதை எக்ஸ்ன்னு அசியூம் பண்ணோம்னா இது ஒன்னுனா அது கூட டூ ஆட் பண்ணாதான் அடுத்த ஆட் நம்பர் வருது. ஸோ திருப்ப திருப்ப டூ டூ ஆட் பண்ணோம்னா x, x plus two, x plus four, x plus six, x plus eight. இதுதான் அஞ்சு கான்சிக்யூட்டிவ் ஆட் நம்பர்ஸ். ஓகேவா? இதுதான் ஃபைவ் கான்சிக்யூட்டிவ் ஆட் நம்பர். இப்ப என்ன கேக்குறாங்க, இப்ப என்ன சொல்லிட்டாங்க, இதோட AVERAGE தான் நைன்டி ஃபைவ் சொல்லிட்டாங்க. ஆவரேஜ்னா என்ன பண்ணுவோம்? Total number of observation by number of observation இல்லையா? டோட்டல் நம்பர் ஆஃப் அப்சர்வேஷன் என்ன? வேல்யூஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். So x, x plus two, x plus four, x plus six plus x plus eight divided by எத்தனை நம்பர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க? Five consecutive number. So five divide பண்ணீங்கன்னா two x, three x, four x, five x, five x plus two six twelve twenty divided by five இருக்கும். AVERAGE என்னன்னு கொடுத்துட்டாங்க, இதோட average ninety five. So ninety five cross multiply பண்ணா என்ன வரும்? Ninety five five are four seventy five. So four seventy five is equal to five x plus டுவெண்ட்டினா five எக்ஸோட வேல்யூ என்னவா இருக்கும்? இதுல மைனஸ் டுவெண்ட்டி ஆகுமா? அப்படி பண்ணா ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ்னு வரும். அப்ப எக்ஸோட வேல்யூ என்னவா இருக்கும்? Four fifty five by five which is ninety one. எக்ஸோட வேல்யூ என்ன? நைன்டி ஒன்னு எக்ஸோட வேல்யூ தெரிஞ்சிருச்சு. எக்ஸ் வேல்யூ நைன்டி ஒன்னா இங்க என்னென்ன நம்பர்ஸ் வரணும்? எக்ஸ் நைன்டி ஒன்னா ninety one plus two ninety three and then ninety five, ninety one plus six ninety seven, அடுத்தது நைன்டி நைன். இதுதான் அஞ்சு கான்சிக்யூட்டிவ் ஆட் நம்பர்ஸ்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்ப என்ன சொல்லியிருக்காங்க? அசெண்டிங் ஆர்டர்ல அரேஞ்ச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அசெண்டிங் ஆர்டர்னா smaller number to bigger number இல்லையா? இது அப்படிதானே இருக்கு. ஸ்மாலர் நம்பர்ல இருந்து பிக்கர் நம்பர் அரேஞ்ச் பண்ணி தானே இருக்கு, அரேஞ்ச் பண்ணி தான் இருக்கு. இப்ப என்ன கேக்குறாங்க? அப்ப செகண்ட் நம்பர் என்ன? செகண்ட் நம்பர் என்ன? Ninety three. So answer is ninety three. Concept புரிஞ்சுதா? முதல்ல அஞ்சு கான்சிக்யூட்டிவ் ஆட் நம்பருக்காக நம்ம இப்படி ஒண்ணு ஃப்ரேம் பண்ணோம். ஈவன் நம்பர்லயும் நம்ம பார்ப்போம், அதுலயும் என்னெல்லாம் ஆட் பண்ண போறோம்னு. பண்ண பிறகு இதோட AVERAGE கொடுத்துட்டாங்க. ஸோ எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிச்சு நம்பர் ஃபைண்ட் அவுட் பண்ணோம். அதுல செகண்ட் நம்பர் என்னன்னு கண்டுபிடிச்சோம். ஓகே, இதுதான் first two sums. Okay, next sums பார்ப்போமா? வாங்க தேர்ட் சம் பார்க்கலாம். தேர்ட் சம் பாருங்களேன். A B C D are five consecutive odd five consecutive odd numbers. இந்த அஞ்சுமே AVERAGE of A and C ஓட AVERAGE fifty nine கொடுத்துட்டாங்க. What is the smaller number கேக்குறாங்க. கான்சிக்யூட்டிவ் ஆட் நம்பர்னா எப்படி இருக்கும்? A B C D E நாலு கான்சிக்யூட்டிவ் ஆட் நம்பர்னா ஃபர்ஸ்ட் எக்ஸ்னா இது one three five seven nine வச்சு பாருங்க. இது எக்ஸா இருக்கு, இது ஒன்னா இருக்குன்னா த்ரீயா மாறணும்னா என்ன பண்ணணும்? ரெண்டு எக்ஸ் பிளஸ் டூ ஆட் பண்ணணும். அதே மாதிரி இது அகைன் ஒரு டூ ஆட் பண்ணணும்னா ஃபோர், அகைன் டூ ஆட் பண்ணா சிக்ஸ், இது எயிட். புரியுதா? Consecutive odd numbers five consecutive odd number அப்ப இது எக்ஸ்னா x plus two, x plus four, x plus six, x plus eight இந்த மாதிரி தானே இருக்கும். இதுதான் ஃபைவ் கான்சிக்யூட்டிவ் ஆட் நம்பர். ஓகேவா? இதுல ஏ அண்ட் சி இந்த ரெண்டோட AVERAGE மட்டும் பிப்டி நைன் கொடுத்துருக்காங்க. ஆவரேஜ்னா என்ன பண்ணுவோம்? டோட்டல் நம்பர் ஆஃப் அப்சர்வேஷன் இல்லையா? அப்ப இதோட வேல்யூ எக்ஸ், இதோட value x plus four. So ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி டிவைடட் பை என்ன போடணும்? ரெண்டே ரெண்டு வேல்யூ தான் ஏசியோட AVERAGE. அப்ப டிவைடட் பை ரெண்டு is equal to AVERAGE வந்து பிப்டி நைன் கொடுத்துட்டாங்க. அப்ப ஆட் பண்ணுங்க, two x plus four is divided by two தான் என்ன? Fifty nine. இதை மல்டிப்ளை பண்ணுங்க, டூ இன்டூ பிப்டி நைன் பண்ணுங்க. Two x plus four is equal to one one eight. அப்ப x plus sorry two x என்னவா இருக்கும்? One one eight minus four which is one one four. அப்ப டூ எக்ஸோட வேல்யூ ஒன் ஒன் ஃபோர்னா எக்ஸோட வேல்யூ என்னவா இருக்கும்? One one four by two which is five seven. அதாவது எக்ஸோட வேல்யூ என்ன வந்திருக்கு? பிப்டி செவன் வந்துருச்சு. எக்ஸ் வேல்யூ பிப்டி செவன்னா இங்கெல்லாம் என்னென்ன வேல்யூ போடுவோம்? இது பிப்டி செவன்னா இது fifty seven plus two fifty nine. இது என்ன வரும்? Sixty one, sixty three, sixty five. கரெக்டா? இதுதான் வந்து ஃபைவ் கான்சிக்யூட்டிவ் ஆட் நம்பர். கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க? What is the smaller number? Smaller number என்னது? பிப்டி செவன் தானே smaller number. So answer is fifty seven. ஓகேவா? அடுத்தது ஃபோர்த் சம் பாருங்க. The average of four consecutive number A, B, C, D is fifty-six point five. அதாவது ஒரு நாலு consecutive number A, B, C, Dன்னு நாலு consecutive odd even ஆலா மென்ஷன் பண்ணல, நாலு consecutive number. அப்ப அடுத்தடுத்து வர்றதுதான் ஒன் டூ த்ரீ ஃபோர் இந்த மாதிரி தான். ஸோ அப்ப இதை நீங்க எக்ஸ்ன்னு அசியூம் பண்ணீங்கன்னா ஒன்னுனா இங்க டூ த்ரீ ஃபோர் இப்படி தானே வரணும். ஏன்னா ஆட் ஈவன்லாம் கொடுக்கல, அப்ப நார்மல் கான்சிக்யூட்டிவ் தானே. அப்ப என்ன ஆட் பண்ணா டூ வரும், ஒன் ஆட் பண்ணா. இங்க என்ன ஆட் பண்ணா த்ரீ வரும், அகெயின் ஒரு ஒன் ஆட் பண்ணா, அகெயின் ஒரு ஒன் ஆட் பண்ணா ஃபோர். அப்ப x, x plus one, x plus two, x plus three, இதுதான் நாலு கான்சிக்யூட்டிவ் நம்பர். இதோட AVERAGE தான் பிப்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ். அப்ப ஆவரேஜ்னா எப்படி எழுதுவோம்? டோட்டல் நம்பர் ஆஃப் அப்சர்வேஷன் இல்லையா? அப்ப நாலு வேல்யூ என்ன பண்ணணும்? நியூமரேட்டர்ல ஆட் பண்ணணும். டிவைடட் பை என்ன போடணும்? Number of observation which is four. இதோட AVERAGE என்ன கொடுத்திருக்காங்க? பிப்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்னு கொடுத்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணுங்க. One two three four x இருக்கு, plus one plus two three, three plus three six is equal to four into fifty six point ஃபைவா. Fifty six point five ஃபோரால multiply பண்ணீங்கன்னா twenty six twenty two which is two twenty six. அப்ப இதோட value two twenty six. Four x plus six வந்து டூ டுவெண்ட்டி சிக்ஸ்னா ஃபோர் எக்ஸ் என்னவா இருக்கும்? Two twenty six minus six which is two twenty. Four x two டுவெண்ட்டினா X என்னவா இருக்கும்? Two twenty by four, four five are twenty, five ஆர்னு வரும். அப்ப எக்ஸோட value fifty five. X value என்ன தெரிஞ்சிருச்சு? பிப்டி ஃபைவ்னு கிடைச்சிருச்சு எக்ஸ் வேல்யூ. இப்ப என்ன கேக்குறாங்க? அப்ப எக்ஸ் வந்து பிப்டி ஃபைவ்னா நாலு நம்பர் என்னன்னு கண்டுபிடிச்சிடலாமா?
Fifty five, fifty five plus one fifty six, and then fifty five plus two fifty seven, fifty nine. தப்பா எழுதிட்டேன், ஃபிஃப்டி எயிட் இங்க. Okay, fifty five, fifty six, fifty seven, fifty eight தான் நாலு கான்சிக்யூட்டிவ் நம்பர். அதோட AVERAGE தான் ஃபிஃப்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ். இப்போ என்ன கொஸ்டின்ல ஆக்சுவலி ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்றாங்க? What is the product of A and C? ஏவும் சியோட ப்ராடக்ட் என்னன்னு கேக்குறாங்க. ஏ இன்டு சி இதுதான் அவங்க கேக்குறதே. ஓகேவா? ஏயோட வேல்யூ என்ன? ஃபிஃப்டி ஃபைவ். சியோட வேல்யூ என்ன? ஃபிஃப்டி செவன். இது ரெண்டும் மல்டிப்ளை பண்ணி ஆன்சர் சொல்ல போறோம். மல்டிப்ளை பண்ணுங்க. Seven five are thirty five, thirty eight, five five are twenty five, twenty seven, five, eleven, three. அதாவது த்ரீ ஒன் த்ரீ ஃபைவ் வருது. ஆப்ஷன்ல இருக்கா? Yes, three one three five தான் வந்து ஏ அண்ட் சியோட ப்ராடக்ட் வேல்யூ. ஓகேவா? இது கான்செப்ட் புரிஞ்சுதுல? அங்கெல்லாம் நம்ம இது வரைக்கும் பார்த்ததுல consecutive odd or even condition கொடுப்பாங்க. இங்க வந்து கான்சிக்யூட்டிவ் நம்பர் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அப்ப லைனா நம்பர் வரப்போகுது. So x, x plus one, x plus two, x plus த்ரீன்னு எடுத்துக்கிட்டோம். நாலு நம்பர். அதோட AVERAGE வந்து fifty six point five. So அதை அப்படியே சால்வ் பண்ணீங்கன்னா எக்ஸ் வேல்யூ தெரிஞ்சிரும். நம்பர் கண்டுபிடிக்கலாமா? என்ன கண்டுபிடிச்சோம்? Fifty five, fifty six, fifty seven, fifty eight கண்டுபிடிச்சோம். என்ன சொல்லிட்டாங்க? இந்த ரெண்டு நம்பரோட ப்ராடக்ட் தான் கொஸ்டின்ல கேக்குறாங்க. So fifty five into fifty seven which is three one three five. Answer is option D. ஓகேவா? ஃபிஃப்த் சம் பாருங்களேன். The average mark of thirteen student is sixty seven. அதாவது AVERAGE mark of பதிமூணு ஸ்டூடெண்டோட AVERAGE என்ன வந்திருக்கு? சிக்ஸ்டி செவன் இருக்கா. If the average mark of first seven ஸ்டூடெண்டோட AVERAGE வந்து சிக்ஸ்டி ஒன்னா and then and last seven ஸ்டூடெண்டோட AVERAGE sixty five இருந்ததுன்னா what is the mark of seventh student now? Seventh ஸ்டூடெண்டோட மார்க்கே கேக்குறாங்க, AVERAGE கேட்கல. அதாவது என்னென்ன கிவன்லாம் கொடுத்துருக்காங்களோ அதை ஒழுங்கா சால்வ் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் தேர்ட்டீன் ஸ்டூடெண்டோட AVERAGE இல்லையா? அப்ப டோட்டல் வேல்யூ என்னன்னு நமக்கு தெரியாது. ஸோ டோட்டல் வேல்யூனே வச்சுக்கோங்க. டிவைட் பை பதிமூணு பேர், அவங்களோட AVERAGE வந்து சிக்ஸ்டி செவன். இது ஒண்ணு. அடுத்தது என்ன சொல்லிட்டாங்க? Average mark of first seven student. First seven மெம்பர்ஸோட AVERAGE, அதாவது செவன் மெம்பரோட டோட்டல் வேல்யூ என்னன்னு தெரியாது, அவங்களோட AVERAGE என்னன்னு கொடுத்துட்டாங்க சிக்ஸ்டி ஒன். அடுத்து லாஸ்ட் செவன், லாஸ்ட் செவனோட செவன் மெம்பர்ஸோட AVERAGE என்ன கொடுத்துட்டாங்க? சிக்ஸ்டி ஃபைவ் கொடுத்துட்டாங்க. டோட்டலாவே பதினாலு பதிமூணு பேர் தான். இங்க ஒரு செவன், இங்க ஒரு செவன், ஃபோர்டீன் இருக்காங்க. கரெக்டா? சரி, இப்ப என்ன பண்ணணும்னா இதோட டோட்டல் வேல்யூஸ கண்டுபிடிக்க போறோம். இது ரெண்டையும் ஆட் பண்ணாதானே இது வரணும். இப்ப இதை டோட்டல் வேல்யூ கண்டுபிடிங்க. சிக்ஸ்டி செவன் இன்டூ தேர்ட்டீன் பண்ணா டோட்டல் வேல்யூ தெரிஞ்சிருமா? கிராஸ் மல்டிப்ளை பண்ணா. அப்படி பண்ணீங்கன்னா ஒன் செவன் எயிட், அதாவது எயிட் செவன்டி ஒன் இதோட டோட்டல் வேல்யூவா இருக்கும். இதோட டோட்டல் வேல்யூ என்னவா இருக்கும்? செவன் ஃபோர் டுவெண்ட்டி செவன் இருக்கும். இதோட டோட்டல் வேல்யூ வந்து ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி ஃபைவ். இதோட total value four fifty five. அதாவது இதுல பதினாலு பேர் இருக்காங்க, இதுல பதிமூணு பேர் கவுண்ட் தானே வரும், மொத்தமா இதுல இருக்காங்க. ஸோ இது ரெண்டும் ஆட் பண்ணி அந்த வேல்யூல இதை நம்ம மைனஸ் பண்ணோம்னா நடுவுல இருக்க செவன்த் பர்சனோட மார்க் கிடைக்குமா? செவன்த் பர்சனோட மார்க் தான் அவங்க கேக்குறாங்களே. இங்கேயும் செவன்த் பர்சன் இருக்கா, இங்கேயும் செவன்த் பர்சன் இருக்கா. ஸோ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி அதுல இந்த டோட்டலா பதிமூணு பேரு, இந்த ரெண்டு செவன் மெம்பர்ஸ் இருக்காங்க, ரெண்டுத்துலயும் இருக்காங்கல்ல, ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி அந்த டோட்டல் பதிமூணு வேல்யூல அதை நீங்க மைனஸ் பண்ணீங்கன்னா நடுவுல இருக்க ஏழாவது பையன் தெரியுமா? அதுதான் செய்ய போறோம். அதாவது இது ரெண்டும் ஆட் பண்ணா four twenty seven four fifty five என்ன வரும்? செவன் எயிட் எயிட் எயிட்டி டூன்னு வரும். இங்க என்ன இருக்கு? எயிட் செவன். இது பதினாலு பேருக்கானது, அதாவது ரெண்டு இடத்துலயும் செவன் இருக்காங்க, இது பதிமூணு பேருக்கு தான். அந்த நடுவுல இருக்க செவன் என்னன்னு நம்ம இதுல இருந்து கண்டுபிடிச்சிடலாம். சோ லெவன். அப்ப நடுவுல இருக்க செவன்த் பர்சனோட மார்க் என்னவா இருக்கு? லெவன் இருக்கு. புரியுதா என்ன கான்செப்ட்னு? பதிமூணு பேருக்கு ஒண்ணு கொடுத்துட்டாங்க ஆவரேஜ், ஏழு பேர் ஃபர்ஸ்ட் ஏழு பேருக்கு ஒண்ணு, லாஸ்ட் ஏழு பேருக்கு ஒண்ணு. இப்ப இது ரெண்டு எல்லாத்துக்கும் டோட்டல் வேல்யூ கண்டுபிடிச்சு இந்த ரெண்டு இடத்துலயுமே ரெண்டு வாட்டி அந்த செவன்த் பர்சன் இருக்கா, இங்கேயும் செவன்ல இருக்கா, இங்கேயும் செவன்த்ல இருக்கா. சோ ரெண்டும் ஆட் பண்ணி இதுல நம்ம மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நடுவுல இருக்க அந்த செவன்த் பர்சன் தெரிஞ்சிருமா? அப்படி கண்டுபிடிச்சா என்ன வந்தது? ஆப்ஷன் ஏ தான் answer, which is eleven. Okay, இது ஃபிஃப்த் சம். சிக்ஸ்த் சம்மும் சேம் இதே மாதிரிதான் இருக்கும் பாருங்க. Total of the ages of a class of seventy five girls ஒரு கிளாஸ்ல இருக்காங்க. அவங்களோட டோட்டல் ஏஜ் வந்து தௌசண்ட் பிப்டி. சரியா? தௌசண்ட் பிப்டி டோட்டலா அந்த இருபத்தஞ்சு பேரை ஆட் பண்றப்ப வர்றது தௌசண்ட் பிப்டி. அப்ப ஆவரேஜ் கண்டுபிடிச்சிடலாமா இதுல இருந்து ஈஸியா? இருபத்தஞ்சு பேரோட ஆவரேஜ் என்னன்னா total value thousand fifty divide by இருபத்தஞ்சு, அதுதான் நம்ம ஆவரேஜா இருக்கும். கரெக்டா? என்ன சொல்றாங்கன்னு பார்த்துட்டு சால்வ் பண்ணலாம். நெக்ஸ்ட் என்ன கொடுத்திருக்காங்க? Average age of twenty five of them is. இதுல எழுபத்தஞ்சு பேர் இருக்காங்க. அதுல டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸோட ஆவரேஜ் வந்து twelve years. Another twenty five மெம்பர்ஸோட average வந்து சிக்ஸ்டீன் இயர்ஸ். அப்ப twenty five twenty five fifty போயிடுச்சு. செவன்டி ஃபைவ்ல ஃபிஃப்டி போயிடுச்சுன்னா ரிமைனிங் ஒரு இருபத்தஞ்சு பேர் இருப்பாங்கல்ல, அந்த இருபத்தஞ்சு மெம்பர்ஸோட ஆவரேஜ் என்னன்னு கேக்குறாங்க. ஓகேவா? முதல்ல வந்து நம்ம என்ன பண்ண போறோம்? டோட்டல் ஆவரேஜ் என்னன்னு கண்டுபிடிக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம்? டோட்டல் வேல்யூ என்னன்னு தெரியும், டோட்டல் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸும் என்னன்னு தெரியும். டோட்டல் ஆவரேஜ் அப்ப என்னவா இருக்கும்? Thousand fifty divided by seventy ஃபைவா பண்ணீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் டேபிள்ல த்ரீ டைம் போகுமா? டுவெண்ட்டி ஃபைவ் டேபிள்ல ஃபோரு, ஃபார்ட்டி டூ டைம் போகும். த்ரீ ஒன்ஸ் ஆர் ஃபோர். அப்ப டோட்டல் AVERAGE வந்து ஃபோர்டீன்னு தெரிஞ்சிருச்சு. இருபத்தஞ்சு பேரு டோட்டல் வேல்யூ பை இருபத்தஞ்சு, அவங்களோட AVERAGE டுவெல்னா அவங்களோட டோட்டல் வேல்யூ என்ன இருக்கும்? கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க, த்ரீ ஹண்ட்ரட்னு வரும். சரியா? ஃபர்ஸ்ட் இருபத்தஞ்சு பேரை வயசை ஆட் பண்ணீங்கன்னா என்ன வருது? த்ரீ ஹண்ட்ரட் வருது. அடுத்தது என்ன சொல்றாங்க? நெக்ஸ்ட் இருபத்தஞ்சு வயசு இருபத்தஞ்சு பேரோட AVERAGE sixteen. அப்ப அங்கேயும் டோட்டல் வேல்யூ பை இருபத்தஞ்சு which is sixteen. இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா சிக்ஸ்டீன் இன்டூ டுவெண்ட்டி ஃபைவ் என்ன வரும்? த்ரீ ஹண்ட்ரட் ஒரு hundred which is four hundred. Four ஹண்ட்ரட்னு வரும். அப்ப இருபத்தஞ்சு பேர் ஃபர்ஸ்ட் இருபத்தஞ்சு ஃபோர் த்ரீ ஹண்ட்ரட், நெக்ஸ்ட் இருபத்தஞ்சு ஃபோர் ஹண்ட்ரட். டோட்டலா ஐம்பது பேரோட டோட்டல் வேல்யூ என்ன? Seven hundred. ஐம்பது பேரோட வேல்யூ செவன் ஹண்ட்ரட்னா டோட்டலா எல்லாரையும் ஆட் பண்ண, அதாவது எழுபத்தஞ்சு பேருக்கோட ஆட் பண்றப்ப ஆயிரத்தி ஐம்பதுன்னு கொடுத்துட்டாங்க. டோட்டலா அவங்களது ஆட் பண்றப்ப ஐம்பது பேருக்கு எவ்வளவுன்னு தெரிஞ்சிருச்சு, எழுநூறுன்னு தெரிஞ்சிருச்சு. அப்ப ரிமைனிங் டுவெண்ட்டி ஃபைவ் வேணும்னா என்ன பண்ணலாம்? டோட்டல் வேல்யூல இருந்து இந்த ஐம்பது பேரோட ஏஜஸ மைனஸ் பண்ணலாமா? அப்படி பண்ணீங்கன்னா which is three fifty. இதுதான் அந்த ரிமைனிங் ஸ்டூடெண்ட்ஸோட டோட்டலா அவங்க ஏஜஸ் ஆட் பண்ண வேல்யூ. அப்ப த்ரீ ஃபிஃப்டி தான் அந்த ரிமைனிங் ஸ்டூடெண்ட்ஸோட டோட்டல் வேல்யூ டிவைடட் பை எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்க? ரிமைனிங் டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் ஆல டிவைட் பண்ணீங்கன்னா five fives are five sevens are and then five ones are fourteens are. அப்ப ஃபோர்டீன் இயர்ஸ் தான் வந்து அந்த ரிமைனிங் ஸ்டூடெண்ட்ஸோட ஆன்சர், AVERAGE ஆன்சர். அதாவது என்னென்ன பண்ணும்? ஃபர்ஸ்ட் டோட்டல் வேல்யூ கொடுத்துட்டாங்க, கவுண்ட்டும் கொடுத்துட்டாங்க. ஸோ டோட்டலா அந்த எழுபத்தஞ்சு பேருக்கு ஒரு AVERAGE கண்டுபிடிச்சு வச்சுட்டோம். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்தது ஃபர்ஸ்ட் இருபத்தஞ்சு பேரோட ஆவரேஜ்னு ஒண்ணு கொடுத்தாங்க, நெக்ஸ்ட் இருபத்தஞ்சு பேரோட ஆவரேஜ்னு ஒண்ணு கொடுத்தாங்க. இந்த ரெண்டும் ஆட் பண்ணோம்னா நமக்கு என்ன வந்துரும்? ஐம்பது பேரோட டோட்டல் வயசு என்னன்னு தெரிஞ்சிரும். ஆல்ரெடி எழுபத்தஞ்சு பேரோட டோட்டல் வயசு என்னன்னு இருக்கு. இப்ப ஐம்பது பேர் என்னன்னு போட்டா ரிமைனிங் இருக்க இருபத்தஞ்சு பேரோட டோட்டல் வயசு என்னன்னு தெரிஞ்சிரும். அந்த டோட்டல் வயசும் டிவைடட் பை என்ன போடணும்? ரிமைனிங் கேர்ள்ஸ்க்கு தான் AVERAGE கேட்கறாங்க. அப்ப ரிமைனிங் இருபத்தஞ்சு பேர் இருக்காங்களா, அதை டிவைட் பண்ணீங்கன்னா AVERAGE என்ன வருது? ஃபோர்டீன் வருது. So answer is fourteen years. ஓகேவா? ஓகே, இந்த வீடியோல நம்ம சிக்ஸ் சம்ஸ் பார்த்திருக்கோம். இந்த சிக்ஸ் சம்ஸ்மே AVERAGE கான்செப்டை பேஸ் பண்ணி பேசிக் கான்செப்டை பேஸ் பண்ண சம்ஸா பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அட்வான்ஸ் கொஸ்டின்ஸ் எல்லாம் இருந்தா எப்படி அப்ரோச் பண்ணணும்ன்றத பத்தி ஆவரேஜ்ல பார்ப்போம். ஓகே, இதுல ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. Thank you.